விளாத்திக்குளம் அருகே உள்ள கடற்கரை பகுதிகளில் இருந்து இலங்கைக்கு சட்டவிரோதமாக பல்வேறு பொருட்கள் தொடர்ந்து கடத்தி செல்லப்படுகின்றன. இந்நிலையில் இன்று அதிகாலையில் வேம்பார் கடல் பகுதியில் கியூ போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வேம்பார் கடற்கரையிலிருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக I N D T N twelve M O two four seven eight என்ற பதிவு எண் கொண்ட நிரோன் என்ற நாட்டுப்படகில் தலா முப்பது கிலோ எடை கொண்ட எண்பத்து நான்கு மூட்டைகளில் மொத்தம் இரண்டாயிரத்து ஐநூற்று இருபது கிலோ எடையுள்ள பீடி இலைகள் ஏற்றப்பட்டு தயார் நிலையில் இருப்பதை கண்டுபிடித்தனர். இதையடுத்து கியூ பிரிவு போலீஸ் இன்ஸ்பெக்டர் விஜய் அனிதா, உதவி ஆய்வாளர் ஜீவமணி தர்மராஜ், கியூ பிரிவு போலீசார் ராமர், இருதயராஜ், பழனி, பாலமுருகன் ஆகியோர் படகை சுற்றி வளைத்து படகிலிருந்த பீடி இலை மூட்டைகளை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக விசாரணை நடத்தி தாளமுத்து நகர் சிலுவைப்பட்டியை சேர்ந்த தேவசகாயம் மகன் கெனிஸ்டன், ராயப்பன் மகன் பொன்னிஸ் ராஜா, குமார் மகன் பனிமய கார்வின், முருகேசன் மகன் மாதவன் ஆகிய நான்கு பேரை கியூ பிரிவு போலீசார் கைது செய்தனர். பிடிபட்ட பீடி இலைகளின் மதிப்பு ஐம்பது லட்சம் என கியூ பிரிவு போலீசார் தெரிவித்தனர்.
இன்னைக்கு அங்க சமூகத்துல ஆக்சிடென்டா? நான் காலைல வரும்போது பார்த்தேன். எல்லாம் எடுத்து போயிட்டாங்க வண்டி.